தமிழ்நாட்டின் உள்கட்டமைப்பு வசதிகள் தொடர்பாக பல்வேறு கேள்விகளை தமிழக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எழுப்பியிருந்தனர். அந்த வகையில் சென்னை பெங்களூரு அதிவிரைவு சாலை பணிகள் தொடர்ந்து தாமதமாகி வருகிறது ஏன்? அத்திட்டத்தின் தற்போதைய நிலவரம் என்ன? எப்போது சாலை பணிகள் நிறைவடையும் உள்ளிட்ட கேள்விகளை தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்கள் கேள்வி எழுப்பினார். தமிழச்சி தங்கபாண்டியனின் கேள்விக்கு மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் நிதின் கட்கரி எழுத்துப்பூர்வமாக பதிலளித்திருந்தார். அதில் சட்ட ரீதியான, தொழில்நுட்ப மற்றும் பொருளாதார ரீதியிலான பிரச்சினைகள் காரணமாக சென்னை பெங்களூரு விரைவு சாலை திட்டம் கடந்த 2 ஆண்டுகளாக தாமதமாகி வருவதாக என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அவரின் பதிலில் சென்னை பெங்களூரு அதிவிரைவு சாலை தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா என 3 மாநிலங்களில் அமைக்கப்பட்டு வருகிறது. இதில் கர்நாடகா மாநில எல்லைக்குள் அமைக்கப்பட்ட 71 கிலோமீட்டர் நீள அதிவிரைவு சாலை ஏற்கனவே முடிக்கப்பட்டு வாகனங்கள் பயன்பாட்டிற்கு திறந்து விடப்பட்டுள்ளது. தமிழ்நாடு மற்றும் ஆந்திரா ஆகிய மாநிலங்களில் 191.8 கிலோமீட்டர் தூரத்திற்கு சாலை பணிகள் தொடர்ந்து நடந்து வருகின்றன. இதில் ஆந்திராவில் நடைபெற்று வரும் பணிகள் 87% நிறைவடைந்திருக்கின்றன. ஆனால் தமிழ்நாட்டில் 79% மட்டுமே நிறைவடைந்திருக்கிறது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தமிழ்நாட்டில் குடிபாலா வாலாஜாபேட்டை இடையேயான அதிவிரைவு சாலை குறித்து மத்திய அரசின் பதிலில் தமிழக எல்லைக்குள் வரும் குடிபாலா வாலாஜாபேட்டை இடையிலான அதிவிரைவு சாலை பணிகளில் மேம்பாலத்தின் மீது வீல் வடிவ கார்டர்கள் பொருத்துவதற்கு ரயில்வே துறையிடம் பல்வேறு அனுமதிகள் பெற வேண்டியுள்ளது. இதனால் தாமதமாகிறது. மேலும் குடியிருப்புகள் பகுதிகளுக்கு அருகில் உள்ள பாறைகளை வெட்டி அகற்றுவதாலும் தாமதமாகி வருகிறது. இந்த பிரிவில் 92% பணிகள் முடிவடைந்துள்ளன. இந்த பணிகள் வரும் ஜனவரி 15ஆம் தேதிக்குள் முழுமை பெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் வாலாஜாபேட்டை அரக்கோணம் அதிவிரைவு சாலை பணிகள் குறித்து அந்த பதிவில் மின்சார கேபிள்களை இடமாற்றுவது மற்றும் ரயில்வே கட்டடங்கள் உள்ளிட்டவற்றால் தாமதமாகி வருகின்றன. இது வரும் ஜனவரி 31ஆம் தேதி முடிவடைகிறது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரக்கோணம் காஞ்சிபுரம் இடையிலான அதிவிரைவு சாலை பணிகள் மிகப்பெரிய சிக்கலை சந்தித்து வருவதாகவும் ஒப்பந்ததாரரின் நிதி நெருக்கடியால் கடந்த மே மாதத்தில் இருந்து பணிகள் நிறுத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் சம்பந்தப்பட்ட ஒப்பந்தத்தை ரத்து செய்ய கொள்ள விரும்புவதாக அந்த நிறுவனத்திற்கு மத்திய நெடுஞ்சாலைத்துறை அமைச்சகம் கடந்த நவம்பர் 11ஆம் தேதி நோட்டீஸ் அனுப்பியிருந்ததாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த பிரிவில் வெறும் 54% பணிகள் மட்டுமே முடிந்துள்ளன. இதனைத் தொடர்ந்து காஞ்சிபுரம் ஸ்ரீபெரும்புதூர் இடையிலான அதிவிரைவு சாலை பணிகள் நிலம் கையகப்படுத்துதல், பயிர்கள் இழப்பீடு, புதிய மின் கம்பங்கள் நடுதல், மண் தட்டுப்பாடு, எதிர்பாராத மழைப்பொழிவு போன்றவற்றால் இழுபறியாகி இதுவரை 83% பணிகள் மட்டுமே முடிந்துள்ளன என்றும் அடுத்த ஆண்டு ஏப்ரல் 30ஆம் ஆண்டில் முடிவடைகிறது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இறுதியாக ஸ்ரீபெரும்புதூர் அருகே மதுரவாயல் வாலாஜாபேட்டை பிரிவை பொறுத்தவரை நடந்து வரும் ட்ரம்பட் வடிவிலான சுற்றுலா பால கட்டுமான பணிகள் வெறும் 24% மட்டுமே நிறைவு பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கு ஒப்பந்ததாரரின் மோசமான செயல்பாடுகள், வடிவமைப்பில் செய்யப்பட்ட மாறுதல்கள், கட்டுமான பணிகளுக்கு தேவையான பொருட்களை கொண்டு வருவதும் நிலவும் சிக்கல், எதிர்பாராத மழை ஆகியவற்றால் தாமதமாகி வருகின்றனர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இப்பணிகள் அடுத்த ஆண்டு ஜூன் 30ஆம் தேதி முடிவடையும் என கூறப்பட்டுள்ளது. எனவே சென்னை பெங்களூரு விரைவு சாலையின் எஞ்சிய பணிகள் நிறைவடைந்து வரும் 2026ஆம் ஆண்டு ஜூன் மாத இறுதியில் திறப்பு விழா நடைபெறக்கூடும் என எதிர்பார்க்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.